ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியா இருக்கிறீங்களா சிஸ்டர்?
குஷி குஷியா இருக்கும், பாபா நினைவுலயே இருக்கும்.
பாபா நினைவில் குஷி குஷியா இருக்கிறோம் சிஸ்டர்.
சரி சரி சிஸ்டர். இன்னைக்கு என்ன முரளி சொல்றாங்க?
இன்னைக்கு 3/9/2024 முரளி. பாபா சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எந்த தூய்மையற்ற தேகத்தினுடைய அன்பு வைக்கக்கூடாது, தூய்மை இல்லாதவங்க கிட்ட அன்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் தூய்மையான உலகத்திற்கு போக போறீங்க, ஒரு தந்தை மீது அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
கேள்வி, குழந்தைகளாகிய நீங்கள் எந்த பொருளால் துன்பப்படக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. பதில், நீங்கள் தனது இந்த பழைய சரீரத்தால் கொஞ்சம் கூட துன்பப்படக்கூடாதான். ஏன்னா இந்த சரீரம் மிக மிக மதிப்பு மிகுந்ததாக இருக்குதான். அதாவது ஆத்மா இந்த சரீரத்தில் அமர்ந்து தந்தையை நினைவு செய்து மிக பெரிய லாட்டரியை எடுத்துக்கொண்டிருக்கு. இப்போ தந்தையின் நினைவில் இருந்தால் சந்தோஷத்தின் சத்துணவு, குஷியின் சத்துணவு கிடைத்து கொண்டே இருக்கும்.
ம். கிடைச்சிட்டே இருக்கும்.
அப்பா நினைவில் இருந்தாதான் நம்மளுக்கு அந்த டானிக் மாதிரியா. அப்புறம் அப்பா சொல்றாங்க, இனிமேலும் இனிமையான குழந்தைகளை, இப்போது தூர தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் தூர தேசத்து பிரயாணியாக இருக்கிறீங்க. இப்போ நீங்கெல்லாம் ஆத்மானாலே ஆத்மலோகத்துல இருக்கிறவங்க இப்போ அங்க போகிறதுக்காக பிரயாணிகளாக இருக்கிறீங்க.
ம். ம்.
நாம் ஆத்மாக்களாக இருக்கிறோம். மேலும் இப்போது தூர தேசம் செல்வதற்கான முயற்சி செஞ்சிட்டு இருக்கோம். ஆத்மாக்களாகிய நாம் தூர தேசத்தில் வசிப்பவர்கள் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் மட்டும்தான் புரிஞ்சிருக்கீங்க. மேலும் தூர தேசத்தில் வசிக்கும் தந்தையை கூட வந்து எங்களை வந்து தூர தேசத்திற்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு நம்ம தான் தந்தையை கூப்பிடுறோம். இப்போ தூர தேசத்தில் வசிக்கக்கூடிய தந்தை குழந்தைகளாகிய உங்களை அங்கே அழைத்து அங்கேதான் கூப்பிட்டு போறாங்க. அப்பா, நீங்கள் ஆன்மீக பிரயாணியாக இருக்கிறீங்க. அதாவது ஏனென்றால் இந்த சரீரத்துடன் இருக்கிறீங்க தானே, அதனால பிரயாணம் செய்றீங்க. அத ஆத்மா தான் பிரயாணம் செய்து சரீரத்தை இங்கேயே விட்டுட்டு தான் போகணும். மற்றபடி ஆத்மா தான் பிரயாணமே செய்யுது.
ம்.
ஆத்மா எங்கே செல்லும்னா தனது ஆன்மீக உலகத்திற்கு. இது ஸ்தூலமான உலகம், அது ஆன்மீக உலகம் அப்படின்னு அப்பா சொல்றாங்க.
ம். பாபா சொல்றாங்க, இப்ப வீட்டுக்கு திரும்பி போகணும்.
ம்
அதுக்கான நேரம் வந்துருச்சு.
ம்.
அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டு எங்க போகணும்? நடிப்பு நடிப்பதற்காக திரும்ப இந்த உலகத்துக்கு தான் வரணும். இது எல்லாமே அப்பா நமக்கு புரிய வைக்கிறாரு.
ம்.
இப்ப நம்ம இருக்கிறது மிகப்பெரிய மண்டபம், இல்லைன்னா நாடக மேடைன்னு அப்பா சொல்றாரு. நாடக மேடையின் மீது நடிப்பை நடிச்சுட்டு எல்லாரும் எங்க போவாங்க?
ம்.
நடிகர்கள்லாம் வீட்டுக்கு தானே போவாங்க. நாடகம் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
ம்.
இப்ப நீங்க கூட இங்க இருக்கீங்க. உங்களுடைய புத்தியின் தொடர்பு வீடு மற்றும் ராஜ்யத்தின் மீது இருக்கணும். நீங்க இந்த கலியுகத்துல இருந்தா கூட உங்க புத்தி எங்க இருக்கணும்? பரந்தாமத்தையும் சத்தியுகத்தையும் அடிக்கடி நினைக்கணும். இதை நீங்க உறுதியிலும் உறுதியாக்கிக்கோங்க.
ம்.
ஏன்னா இறுதி நிலைக்கு ஏற்பதான், கடைசி நிலைக்கு ஏற்பதான் உங்களுடைய நிலை ஏற்படும் அப்படின்னு பாடல் இருக்கு. அப்ப இப்ப நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க.
ம்.
பகவான் சிவ தந்தை நமக்கு படிப்பு சொல்லி கொடுக்கிறாரு. பகவான் இந்த சங்கம யுகத்தை தவிர வேற எப்பவுமே அவர்கிட்ட இருந்து இந்த படிப்பு நமக்கு கிடைக்காது. 5000 வருஷத்துல இந்த ஒரே ஒரு தடவை தான் இந்த சான்ஸ். முழு 5000 வருஷங்கள்ல நிராகார தந்தை வந்து ஒரு முறை மட்டும்தான் படிப்பு சொல்லி கொடுக்கிறாரு. உங்களுக்கு இந்த உறுதியான நம்பிக்கை இருக்கு. படிப்பு கூட எவ்வளவு சுலபமா இருக்கு.
ம்.
இப்ப வீட்டுக்கு போகணும். அந்த வீட்டின் மீது முழு உலகத்துக்குமே அன்பு இருக்காம். ஏன்னா அந்த முக்தி தாமத்து மேல எல்லா ஆத்மாக்களுக்கும் அன்பு இருக்கு.
ம்.
முக்தி தாமம் போகணும்னு சொல்லி எல்லா ஆத்மாக்களுமே விரும்புறாங்க. ஆனா அதனுடைய உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கல. மனிதர்களின் புத்தி இந்த சமயத்துல எப்படி இருக்கு பாருங்க. ஆனா உங்க புத்தி எப்படி ஆயிட்டு இருக்கு? நம்ம யாரு, நம்மளுடைய படை எப்படி நம்மளை தந்தை படைச்சாரு, நம்ம எங்க போக போறோம், எங்க இருந்து வந்திருக்கோம், எல்லா ஞானமும் உங்களுக்கு இப்ப இருக்கு. ஆனா உலகத்துல எதேதோ கத்துக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்த ஞானம், தன்னை பற்றிய ஞானமும் அந்த உலகத்தினை பற்றிய ஞானமும் அவங்க கிட்ட கிடையாது. ரெண்டு பேருக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
ம்.
உங்களுடையது சுத்தமான புத்தி, வரிசை கிரமமான முயற்சிக்கு ஏற்ப ஒவ்வொருத்தருடைய புத்தி இருக்கு. முழு உலகத்தினுடைய முதல் இடை கடைசியின் ஞானம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கீங்க. இப்ப நீங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க நரன்ல இருந்து நாராயணன் ஆகுறதுக்கு. இது எப்பவுமே உங்க மனசுல இருக்கணும். இங்க இருந்து முதல்ல எங்க போகணும்? நம்மளுடைய வீட்டுக்கு போகணும். அதனால மகிழ்ச்சியோட போகணும். தேவதைகள் சத்தியுகத்துல மகிழ்ச்சியோட சரீரத்தை விடுவாங்க. இந்த பழைய உடலையும் நீங்க கூட என்ன பண்ணணும்? மகிழ்ச்சியோட விட்டுட்டு போகணும். இதனால எந்த கஷ்டமும் நீங்க அடையக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப மதிப்பு வாய்ந்த சரீரம். ஏன்னா இந்த சரீரத்து மூலமாதான் இப்ப 84 பிறவியில நம்ம சரீரம் எடுத்தா கூட இந்த சரீரத்து மூலமாதான் நமக்கு அப்பாவுடைய ஞானம், அப்பாவை தெரிஞ்சுக்கிட்டோம், அப்பாவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது ஆத்துமா இந்த சரீரத்துல இருந்து. அப்ப இது எப்பேற்பட்ட லாட்ரி.
ம்.
நாம் தூய்மை அடையாத வரைக்கும் வீட்டுக்கு போக முடியாது. சொல்லுங்க.
ம்.
தந்தையை நினைவு செய்தபடி இருந்தோம் என்றால் அப்போதுதான் அந்த யோக பலத்தின் மூலமா தான் பாவங்கள் சுமை வந்து அழியும். என்ன பாவம் செஞ்சாலும் அந்த யோகா இருந்தாதான் அந்த பாவங்கள்லாம் அழியும். இல்லாவிட்டால் மிகவும் தண்டனை அனுபவிக்க வேண்டியது இருக்குமா. கண்டிப்பாக தூய்மை அடையணும். லௌகீக சம்பந்தங்களில் கூட குழந்தை ஏதாவது அழுக்காக தூய்மையற்ற வேலை செய்தார்கள் என்றால் தந்தை கோபம் வந்து தடியால கூட அடிக்கிறாங்க. ஏன்னா விதிக்கு என்ன புறம்பாக பதித்தமாகிறாங்க அப்படின்னு சொல்லி அது நல்ல வழியில போகலைன்னா அடிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி யாருன்னாவது சட்ட விரோதமான அன்பு வைத்தாலும் கூட தாய் தந்தையர் பிடிக்காம அதை கண்டிக்கிறாங்க. குழந்தைகளாகிய நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது என்று யாரு எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை வந்து நம்மளுக்கு சொல்றாங்க. இந்த மாதிரி அழுக்கான உலகத்துல நீங்க இருக்க வேண்டாம், இப்போது நீங்கள் புதிய உலகத்திற்கு செல்ல வேண்டும்.
ம்.
அங்கே விகாரம் நிறைந்தவர்கள் பதித்தமானவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு பதித்த பாவன தந்தை வந்து உங்களுக்கு இப்படி தூய்மை ஆவதற்காக தந்தை தாமே வந்திருக்காரு. அவரே நம்மளுக்கு இந்த ஞானத்தையும் சொல்றாரு. என்னுடைய பிறவி தெய்வீகமானது மற்றும் அலௌகீகமானது அப்படின்னு அப்பா சொல்றாங்க. வேறு எந்த ஆத்மாவும் என்னை போல சரீரத்தில் பிரவேசம் செய்யவே முடியாது அப்படிங்காங்க. தர்ம ஸ்தாபகர்கள் வர்றாங்கன்னா அவர்களின் ஆத்மாவும் கூட பிரவேசம் செய்கிறது. ஆனால் அந்த விஷயமோ வேறானது, தந்தை மாதிரி கிடையாது, அவங்க விஷயம் வேற அப்படிங்காங்க அப்பா. ஏன்னா அவங்க வர்றாங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்களும் அடுத்த பிறவி பிறந்துடுறாங்க.
ம். கண்டிப்பா. ஆமா.
ஆனா அப்பா அப்படி கிடையாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நான் வருவதே அனைவரையும் திருப்பி அழைத்து செல்வதற்காக தான் வர்றேன். அவர்கள் தம் நடிப்பை நடிப்பதற்காக மேலிருந்து கீழே வர்றாங்க. நானும் அனைவரையும் அழைத்து செல்வதற்காக வர்றேன் அப்படிங்காங்க அப்பா. பிறகு எப்படி முதன் முதலாக புதிய உலகத்தில் இறங்குவீர்கள் என்பதையும் அப்பா தான் நம்மளை புரிய வைக்கிறாங்க. அந்த புதிய உலகமாகிய சத்தியுகத்துல யாருமே என்ன கொக்காக இருப்பதில்லை அப்படிங்காங்க. அதாவது தந்தை வருவதே கொக்குகளுக்கு இடையில தான் வர்றாங்க. இவ்வளோ பதித்தமான உலகத்துலதான் அப்பா வந்து நம்மளை தூய்மையாக்குறதுக்கான ஞானத்தையே கொடுக்கறதுக்கு வந்துடுறாங்க. பிறகு உங்களை அன்னங்களாக மாத்துறாங்க. இப்போது நீங்கள் அன்னங்களாக ஆயிட்டு இருக்கீங்க, முத்துக்களையும் தேர்ந்தெடுக்கிறீங்க. சத்தியுகத்தில் உங்களுக்கு ரத்தினங்கள் கிடைக்காது, இந்த ஞான ரத்தினம் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. இங்கு நீங்கள் இந்த ஞான ரத்தினங்களை தேர்ந்தெடுத்து அன்னப்பறவையா ஆகுறீங்க. கொக்கிலிருந்து அன்னப்பறவைகளாக நீங்கள் எப்படி ஆகுறீங்க என்பதை தந்தை வந்துதான் புரிய வைக்கிறாங்க. இப்போது உங்களை அன்னங்களாக மாற்றுறாரு. தேவதைகளை அன்னங்கள் என்று, அசுரர்களை கொக்குகள் என்று சொல்வோம். இப்போது நீங்கள் குப்பையை விட்டுவிட்டு முத்துக்களை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
பாபா சொல்றாங்க, உங்களை தான் கோடான கோடி மடங்கு பாக்கியசாலின்னு பாபா சொல்றாரு. ஏன்னா உங்களுடைய பாதங்கள்ல தான் கோடி கோடி கோடான கோடி மடங்கு பாக்கியம் வந்து விழுந்திருக்கு. அவர்கள் உலகத்துல சொல்றாங்க, பாபா சொல்றாரு, நான் உங்களை உலகத்தின் எஜமானர் ஆக்குறதுக்காக வந்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. சொர்க்கம் இருந்ததுன்னு மனிதர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா எப்ப இருந்தது, மீண்டும் எப்படி உருவாகும் அப்படின்னு எதுவுமே தெரியல. ஆனா குழந்தைகள் நீங்க இப்ப வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்க. அவங்க எல்லாருமே இன்னும் கார் இருள்ல தான் இருக்காங்க. எந்த ஞானமுமே அவங்க கிட்ட இல்ல. லட்சுமி நாராயணர் எப்ப எப்படி உலகத்துக்கு எஜமானர் ஆனாங்க அதுவும் தெரியாது. 5000 வருடங்களின் விஷயம் இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. நீங்க எப்படி நடிப்பு நடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க, அதே போலதான் நானும் வரேன். நீங்க அழைப்பிதழ் கொடுத்து என்னை அழைச்சீங்க, நம்ம தான் இன்வைட் பண்ணோமா. ஓ தந்தையே, பதித்தர்களாகி எங்களை பாவனமாக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டீங்க. இப்படி நீங்க வேற யாரையுமே கூப்பிடல. தர்ம ஸ்தாபனை செய்யறவங்களை கூட என்ன பண்ணாங்க, வந்து அனைவரையும் பாவனமாக்குங்கன்னு நம்ம கூப்பிடல. கிறிஸ்துவையோ புத்தரையோ இல்ல பதித்த பாவனர்னு நம்ம கூப்பிடல. சத்கதியை வழங்குபவர் அந்த ஒரே ஒரு சிவ தந்தை தான். அவர்தான் சத்குரு. அப்ப தர்ம ஸ்தாபகர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பின்னால அவங்களுடைய தர்மத்தை சேர்ந்தவங்க அப்படியே கீழே இறங்குவாங்க. அனைவருக்குமே சத்கதி வழங்கக்கூடியவர் அகால மூர்த்தி ஒரே ஒரு தந்தை தான். அப்ப என்ன பண்றாங்கன்னா சீக்கியர்கள் தான் அந்த வார்த்தைய சரியா உச்சரிக்கிறாங்களாம். அவங்க மட்டும்தான் சொல்றாங்க சத்குரு அகால் அகால் மூரத் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாபா சொல்றாரு, அந்த சத்குரு வந்துதான் அவருடைய அறிமுகத்தை நமக்கு கொடுக்கிறாரு. நான் உங்களை போல மறுபிறவி எடுக்கிறது இல்ல. மற்ற அனைத்து சரீரதாரிகளுமே என்ன பண்றாங்க, உலகத்துல சரீரதாரிகள் தான் ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு ஞானம் கொடுக்கறாங்க. ஆனா நான் அசரீரியான தந்தை வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு சரீரத்துல வந்து எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. உலகத்துல சொல்ற ஞானமும் நான் சொல்ற ஞானமும் ஒண்ணு கிடையாது. இந்த சமயத்துல மனிதர்கள் செய்ய சொல்லுங்க சிஸ்டர்.
இந்த சமயத்தில் மனிதர்கள் என்ன செய்யறாங்கனாலும் எல்லாமே தவறாக தான் செய்யறாங்களாம். ஏன்னா ராவணன் வழியில தான் நடந்துட்டு இருக்காங்க. அனைவருக்குள்ளும் 5 விகாரங்கள் இருக்குது. இப்போது ராவண ராஜ்யம் நடக்குது. இந்த விஷயங்களை விரிவாக தந்தை வந்து தான் புரிய வைக்கிறாங்க.
ம்.
இல்லாவிட்டால் முழு உலகத்தின் சக்கரத்தை பற்றி எப்படி தெரியும் அவங்களுக்கு? இந்த சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்பதை தெரிய வைக்கணும். அதாவது பாபா புரிய வைக்கிறாங்க என்னும் போது கூட நீங்கள் அவங்களுக்கு வந்து சொல்வதில்லைன்னா தாமதமாக தந்தை வந்து புரிய வைப்பதின்படி இருக்கிறாங்க. லேட்டாக தான் பாபா வந்து நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க.
ம். தாமாகவே என்ன பண்றாரு அப்பா, தானே புரிய வச்சுட்டே தான் இருக்காரு.
ஓ, தாமாகவே வந்து புரிய வைக்கிறாங்க.
ம்.
ஓகே. நீங்கள் ஒரு கேள்வி கூட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாதான். அப்பாட்ட இது என்ன அது இதுன்னு கூட கேட்க வேண்டாமா?
ம். ஏன்னா அவ்வளோ டீட்டெயிலா வந்து முரளியில எல்லாத்தையும் அவர் புரிய வச்சிடுறாரு குழந்தைங்க கேக்குறதுக்கு முன்னாடி. ம்.
பகவான் தந்தையாக இருப்பவர். அதாவது ஒரு அப்பா வந்து தந்தை வேலை என்னன்னா அனைத்தையும் தானாகவே சொல்வது செய்வது எல்லாமே. அப்பா குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதை அப்பா அப்படியே செய்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல சேர்க்கறது அந்த மாதிரி எல்லாமே தாமாகவே செய்கிறாங்க. வேலையெல்லாம் அமர்த்துறது எல்லா வேலையும். பிறகு அவர்களுக்கு சொல்றாங்க, 50 வருடங்களுக்கு பிறகு அனைத்தையும் விட்டுவிட்டு பகவானை பூஜை செய்யணும்னு சொல்றாங்கல்ல நம்ம அப்பாலாம். அதே மாதிரி வேத சாஸ்திரங்கள் முதலியவனை படிக்கணும் அப்படின்னு பூஜை செய்யணும். நீங்கள் அரை கல்ப காலம் பூஜாரியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. பிறகு அரை கல்பத்திற்கே என்ன ஆகுறீங்க? பூஜைக்குரியவரா ஆகுறீங்க. அதாவது தூய்மை அடைவது எப்படி என்பதற்கு எவ்வளவு எளிதாக புரிய வைக்கிறாங்க. பிறகு பக்தி முழுமையாக விடுபட்டு விடும். அவர்கள் அனைவரும் பக்தி செய்து கொண்டிருக்கிறாங்க இப்போ வரைக்கும். நீங்கள் ஞானத்தை எடுத்து கொண்டிருக்கிறீங்க, மற்றவங்களாம் பக்தி செய்யறாங்களாமா. அவர்கள் இரவில் இருக்கிறாங்க, நீங்கள் பகலில் இருக்கிறீங்க. அதாவது சொர்க்கத்திற்கு கீதையின் மன்மனாபவ என்று எழுதப்பட்டிருக்குது. இந்த வார்த்தையை இதான் புகழ் வாய்ந்ததாகும். கீதையை படிப்பவர்கள் புரிந்து கொள்ள முடியும். மிகவும் எளிதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆயுள் முழுவதுமே படித்தபடி வந்தனர், எதையுமே புரிஞ்சிக்கல. இப்போது அதே கீதையின் பகவான் வந்து நம்மளுக்கு கத்து கொடுத்துட்டு இருக்காங்க. தூய்மை அடைய வைக்கிறாங்க அப்பா.
ம்.
இப்போது நாம் பகவானிடமிருந்து கீதையை படிக்கிறோம். பிறகு பிறருக்கு கூறவும் வேண்டும். எப்படின்னா தூய்மையாகிறது எப்படி அப்படிங்கிறத பத்தியும் நம்ம சொல்லணுமா.
ம். பாபா சொல்றாங்க, நீங்க வாழ்க்கை என்ன பண்றாங்க, வாழ்க்கை ஃபுல்லா கீதையை வந்து படிச்சுட்டே தான் இருக்காங்க.
தந்தையே ம்
ஆனாலும் இது வரைக்கும் பக்தி மார்க்கத்துல இருக்க வரைக்கும் யாருமே தூய்மை ஆகல.
ம்
ஆனா எப்ப அப்பா கிடைச்சாரோ, இந்த கீதை முரளியை படிக்க ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் தூய்மை அடைகிறாங்க.
ம்
அப்படின்னு சொல்றார். தந்தையின் மகா வாக்கியம் அல்லவா இது?
ம்.
அதே சகஜ ராஜயோகம். மனிதர்கள் எவ்வளோ குருட்டு நம்பிக்கையில இருக்காங்க. நீங்க சொல்றத கேக்குறதே இல்ல. அதுக்கு என்ன பண்றது? நாடகத்தின்படி அவங்களுக்கு அவ்வளவுதான் அதிர்ஷ்டம். எப்ப அவங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பிக்குமோ அப்பதான் உங்ககிட்ட வருவாங்க.
ம்.
என்ன பண்றது? உங்களை போன்ற அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்துல யாருமே இல்ல, எந்த தர்மத்திலையும் இல்ல.
ம். ம்.
உங்களுடைய இந்த தேவி தேவதா தர்மம் ரொம்ப சுகம் கொடுக்கக்கூடியது. தந்தை சொல்வது சரின்னு நீங்க மட்டும்தான் புரிஞ்சிருக்கீங்க. உலகத்துல யாரும் என்ன சொன்னாலும் இதை ஏத்துக்க மாட்றாங்க. அப்ப சாஸ்திரங்கள்ல கூட கம்சன், ராவணன் இவங்கெல்லாம் இருந்ததா சொல்றாங்க. சத்தியுகத்துல இருக்க சுகத்தை பத்தி யாருக்குமே தெரியாது. தேவதைகளை என்னமோ பூஜிக்கிறாங்க, ஆனா அவங்க யாரு, எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி தேவதை ஆனாங்கன்னு எதுவுமே தெரியறது இல்ல. இப்ப தந்தை கேக்குறாரு, குழந்தைகளே என்னை நினைவு செய்றீங்களா? என்ன நினைக்கிறீங்களா? என்ன நினைவு செஞ்சீங்கன்னா நீங்க என்ன உங்களுடைய ஜென்ம ஜென்மத்தின் பாவங்கள் நீங்கும்.
ம். ம்.
அப்ப எங்க என்னை நினைவு செய்யுங்கன்னு யாராவது எந்த அப்பாவாவது குழந்தைகளை கேக்குறாங்களா? கேக்குறத பாத்திருக்கீங்களா?
ம். ம்.
இல்ல. ஏன்னா லௌகீக அப்பா கூட எப்பயாவது இப்படி நினைவு செய்யும் முயற்சி செய்ய வைக்கிறாரா? என்னைய நினைச்சிட்டே இரு, என்னை நினைச்சேன்னா உன் பாவம் எல்லாம் தீரும்னு சொல்றாரா அப்படின்னு கேக்குறாரு.
ம். ம். ம்.
நீங்க முழு உலகத்தினுடைய முதல் இடைக்கடை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப சக்கரவர்த்தி ராஜா ஆக போறீங்க. முதல்ல நீங்க வீட்டுக்கு போறீங்க, பரந்தாமத்துக்கு போறீங்க, பிறகு நடிப்பதற்காக இந்த உலகத்துல வரீங்க. இந்த ஆத்மா புதுசாகவோ பழசாகவோ ஆகுறது கிடையாது. புதிய ஆத்மாவுடைய பெயர் வந்து எப்பவுமே பிரபலமா இருக்கும்.
ம்.
எப்ப பரந்தாமத்துல இருந்து ஒரு சோல் வந்து புதுசா இந்த உலகத்துல ஜென்மம் எடுக்குதோ அப்ப அவங்க ரொம்ப ஃபேமஸா இருப்பாங்க. ஏன்னா பியூரா இருக்கும்.
ம்.
அதான் சொல்றேன்.
ம்.
இப்ப கூட பாருங்க, சிலர் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க.
ம்.
அளவற்ற மனிதர்கள் இப்ப உலகத்துல வந்துட்டாங்க. ஆக அவங்களுடைய தாக்கம் நிறைய ஏற்படுது.
ம்.
பாபா கூட, சிவத்தந்தை கூட இந்த பிரம்மா குல பிரவேசமாயிருக்காரு.
ம்.
அப்ப எவ்வளவு பிரபாவம் ஏற்படுது.
ம்.
எந்த ஒரு புதிய ஆத்மா வந்தாலே பழையவர்கள் மீது தாக்கம் ஏற்படுது. இலைகள் கிளைகள் வெளிப்பட்டபடி அப்படியே அவங்க என்ன ஆயிடுறாங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுறாங்க. இவங்களுக்கு ஏன் இவ்வளவு பெயர் புகழ்னு உலகத்துல யாருக்குமே தெரியாது.
ம்.
ஆனா நமக்கு மட்டும்தான் தெரியும் அந்த சோல் இப்பதான் மேல இருந்து வந்திருக்கு, அதனாலதான் இவ்வளவு ஃபேமஸா இருக்கு.
ம்.
அப்ப புதிய ஆத்மான்றனாலதான் அவங்க கிட்ட அவ்வளவு ஈர்ப்பு இருக்கு. ஏன்னா மேல இருந்து ஆத்மா வரும்போது அவ்வளவு பியூரா இருக்கும்.
ம்.
சோ எல்லாரும் ஃபேமஸ் ஆகுறது எல்லாமே இப்பதான் நடக்கும்.
ம்.
இப்ப பாருங்க, எவ்வளவு அளவற்றவர்கள் பொய்யானவர்கள் பகவான் பகவான்னு சொல்லிக்கிறாங்க. அது பாபா சொல்றாரு, சத்தியத்தின் படகு ஆடலாம் அசையலாம், ஆனா மூழ்காது. நிறைய புயல் வரும், புயல் காற்று நிறைய வீசும்.
ம்.
ஏன்னா பகவான் படகோட்டியா இருக்காரு இல்லையா? குழந்தைகள் கூட அசைறாங்க, படகின் மீது புயல் காற்று வீசுது. சொல்லுங்க.
ம். மற்ற சத்சங்கங்களுக்கு நிறைய பேர் போறாங்க. ஆனால் அங்கே ஒருபோதும் புயல் காற்றுகள் அதாவது முதலான எந்த விஷயமே வர்றதே கிடையாதாம் மற்ற மதங்கள்ல போய் இது இங்கே அபலைகள் மீது எவ்வளவு கொடுமைகள் இழைக்கப்படுது.
ம்.
ஆனால் எப்படி இருந்தாலும் ஸ்தாபனை என்பது ஆகியே தீரணும் அப்படிங்காங்க. தந்தை வந்து இதை வந்து நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. ஓ ஆத்மாக்களே, நீங்கள் எந்த அளவு காட்டு முள்ளாகி விட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பிறரை முள்ளாக்கி குத்துறீங்க வார்த்தையால என்றாலும் உங்களுக்கு முள் குத்துகிறது. மற்றவங்களும் அதே மாதிரிதான் திருப்பியும் பேசுறாங்க. அனைத்து விஷயங்களுக்கும் பிரதிபலன் என்பது கிடைக்கவே செய்கிறது. அங்கே துக்கத்தின் விஷயங்களே இருப்பதே கிடையாது சத்தியுகத்துல. ஏன்னா அதன் பெயரே சொர்க்கம் என அழைக்கப்படுது. மனிதர்கள் சொர்க்கம் என்று எதை சொல்றாங்க, நரகம் என்று எதை சொல்றாங்கன்னா சொல்றாங்க. ஆனால் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இன்னார் சொர்க்கத்துக்கு சென்று விட்டார் என்று சொல்றாங்க இறந்தப்புறம். உண்மையில் இப்படி சொல்வது கூட தவறுதான். நிராகார உலகம் சொர்க்கம் என்று சொல்லப்படுவதில்லை. மூலவதனம் வந்து சாந்தி தாமம் வந்து சொர்க்கம்னு சொல்லக்கூடாது அப்படிங்காங்க.
ம்.
அது முக்தி தாமம் தான். பிறகு இவர்கள் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார் என்று எப்படி சொல்ல முடியும்? இங்கு நீங்கள் அறிந்துள்ளீர்கள், இந்த முக்தி தாமம் ஆத்மாக்களின் வீடு. இங்கே வீடுகள் இருப்பது போல பக்தி மார்க்கத்தில் மிகவும் செல்வந்தர்களாக இருக்கிறவங்க எவ்வளவு உயர்வான கோவில்கள் கட்டுறாங்க. சிவன் கோவில்கள்ல எப்படி கட்டியுள்ளாங்க இப்போ பாருங்க. ஆனா லக்ஷ்மி நாராயணன் கோவிலும் கட்டுறாங்க. உண்மையான ஆபரணங்கள் முதலியவை எவ்வளவு இருக்குது, அதிக அளவு செல்வங்கள் இருக்குது. இப்போது பொய்யானதாக ஆகிட்டு இப்போ அப்படித்தானே இருக்குது. என்ன சாமிக்கு கூட ரொம்ப பளபளன்னு இருக்கிற மற்ற இதை தான் போடுறாங்க, உண்மையான தங்கம் கூட போடுறது இல்லை.
ம். ஆமா.
நீங்களும் கூட முன்னால் எவ்வளவு அசல் ஆபரணங்களை அணிஞ்சிருந்தீங்க சத்தியுகத்துலலாம் சொல்றாங்க.
ம்.
இப்போது அரசாங்கத்தின் மீது இருக்கும் பயத்தினால, ஏன்னா அவங்க கணக்கு கேட்குறாங்கல்ல எவ்வளோ வச்சிருக்கீங்கன்னு, காரணமாக அசல் நகைகளை போடுறதே கிடையாது, மறைச்சு வச்சுக்கிறாங்களாம்.
ம்.
போலிகளே தான் அணிஞ்சிக்கிறாங்க. அங்கே உண்மையே உண்மைதான் இருக்கும், பொய்யான எதுவுமே இருக்காது. இங்கே உண்மையானவை இருந்தாலும் கூட மறைச்சு வச்சுக்கிறாங்க. நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை அதிகமாயிட்டே இருக்குது. அங்கே இருப்பது சொர்க்கம்தான். உங்களுக்கு அனைத்தும் புதியதாக கிடைக்கும். சொர்க்கத்துல புதிய உலகத்தில் அனைத்தும் புதியதானவாக தான் இருக்கும். அளவற்ற செல்வம் இருக்கும். இப்போது பாருங்க, அனைத்து பொருட்களுமே எவ்வளவு விலை அதிகமாகிவிட்டது அப்படின்னு அப்பா சொல்றாங்க.
ம். பாபா சொல்றாங்க, இப்ப குழந்தைகளாகிய உங்களை மூலவதனத்திலிருந்து தொடங்கி அனைத்து ரகசியங்களையும் பாபா புரிய வச்சுட்டாரு. முத முதல்ல ஆத்மா எங்க இருந்தது, அப்புறம் இங்க வருது, என்ன பண்ணுது, திரும்ப எப்ப அங்க போகுது, எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
ம்.
மூலவதனத்தின் ரகசியத்தை தந்தையை தவிர வேற யாரு புரிய வைக்க முடியும்?
நீங்க இப்ப என்ன ஆகணும்? எல்லாம் தெரிஞ்சிட்டீங்க, அந்த ரகசியத்தை தெரிஞ்சுட்டு நீங்க இப்ப ஆசிரியர் ஆகணும். நீங்க போய் எல்லாருக்கும் சொல்லணும். இல்லற விஷயங்கள்ல இருங்க, எல்லாத்தையும் பாத்துக்கோங்க.
ம்.
ஆனா தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருங்க. பிறரை கூட தனக்கு சமமா ஆக்குனீங்கன்னா மிகவும் உயர்ந்த பதவி கிடைக்கும். இங்க மதுபன்ல இருக்கவங்கள விட வெளியில இருக்கவங்க உயர்ந்த பதவி அடைய முடியும். மதுபன்ல இருக்க சேவாதாரிகளை விட நம்ம நல்ல நிலைக்கு வர முடியும்.
ம்.
பாபா சொல்ற வெளியில இருந்தபடி கூட இருக்கிறவங்கள கூட வெற்றி மாலையில கோர்க்கலாம்.
ம்.
ஏன்னா 7 நாள் பாடம் எடுத்துக்கிட்டா போதும். வெளிநாட்டுக்கு போங்க, எங்க வேணாலும் போங்க, முழு உலகத்துக்கும் நீங்க செய்தியை என்ன பண்ணணும், கிடைக்க பண்ணணும், கிடைக்க வைக்கணும். பாபா சொல்றாரு, என்ன நினையுங்கன்னு மட்டும்தான் சொல்றாரு. நீங்க எங்க வேணா போலாம். ஏன்னா அந்த தந்தை தான் நம்மளுடைய லிபரேட்டர், கைடு.
ம்.
அங்க நீங்க போனீங்கன்னா செய்தித்தாள்ல கூட நிறைய பெயர் வரும். வெளிநாடுகள்லாம் போய் சேவை பண்ணீங்கன்னா நிறைய பேர் வரும் நியூஸ்ல. பிறருக்கும் கூட இது மிகவும் சகஜமான விஷயம்னு புரியும். ஆத்மா சரீரம் ரெண்டுமே வேற வேற விஷயங்கள்.
ம்.
ஆத்மால மனமும் புத்தியும் இருக்கு. ஆனா அந்த சரீரம் வெறும் ஜட பொருள் தான். ஆத்மா தான் என்ன பண்ணுது, நடிகனா இருந்து நடிக்குது. சிறந்த பொருள் எதுனா ஆத்மா தான். அதனால அந்த ஆத்மா என்ன பண்ணணும், இப்ப தந்தையை நினைவு செய்யணும். அப்ப மதுபன்ல இருக்கிறவங்கள கூட வெளியில இருக்கிறவங்க அளவுக்கு மதுபன்ல இருக்கவங்க கூட நினைக்கிறது இல்ல அப்பாவை. மிக அதிகமாக நினைவு செய்யறவங்க, பிறரை தனக்கு சமமாக ஆக்குறவங்க, முட்களை மலர்களாக ஆக்குறவங்க, இவங்கதான் உயர்ந்த பதவி அடைய முடியும்.
ம்.
முன்னாடி நாம் கூட எப்படி இருந்தோம், பாபாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னர் நம்ம கூட முள் போல இருந்தோம்.
ம்.
இப்ப தந்தை அவசரமா ஒரு சட்டம் போட்டிருக்காராம், இந்த சங்கமயுகத்துல போட்டிருக்காரு.
ம். ம்.
என்ன சட்டம்னா, காமம் மிகப்பெரிய எதிரி, இதன் மீது வெற்றி அடைகிறது மூலமாதான் நீங்க உலகத்தையே வெற்றி அடைய முடியும். அப்ப இந்த சட்டத்தை என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும்.
ம்.
ஆனா எழுதி போடுவதை பார்த்து யாரும் இதை புரிஞ்சுக்க போறதில்ல.
கரெக்ட்டு.
அப்ப இந்த ஞானம் 7 நாள் ஞானத்தை கேட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாம இதை உடனே யாராலையும் ஃபாலோ பண்ண முடியாது.
ம்.
இப்ப தந்தை புரிய வச்சிருக்காரு, எல்லாத்தையும் புரிய வச்சுட்டாரு.
ம்.
பாபா வரம் சொல்றாங்க, கருணை மெர்சிஃபுல் ஆகுங்க, கருணை உள்ளமுடையவர் ஆகுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
அதாவது எனது உனது என்ற குழப்பங்களை எல்லாம் முடிச்சுட்டு கருணையின் பாவனைய என்ன பண்ணுங்க, எமர்ஜ் பண்ணுங்க.
ம்.
அப்ப அவங்கதான் கருணையில் நிறைந்தவர்களாக ஆக முடியும்.
ம்.
அவ்வப்போது எத்தனை ஆத்மாக்கள் துக்கத்தின் அலைகள்ல வராங்க.
ம்.
இயற்கையினுடைய சின்ன சின்ன குழப்பங்கள்னால ஆபத்துக்கள் வரனால அநேக ஆத்மாக்கள் துடிக்கிறாங்க. எவ்வளவு இயற்கையின் சேதத்தால உறவுகளை இழந்து சொத்து சுகங்களை இழந்து என்ன பண்றாங்க, துடிக்கிறாங்க. நீங்க என்ன ஆகணும், நமக்கு தான் மெர்சி கருணை வேண்டுறாங்க.
ம்.
எனவே அப்பேற்பட்ட ஆத்துமாக்களுடைய அந்த அழுக்குரல் உங்களுக்கு கேக்குதா?
ம்.
அவங்களுடைய கூக்குரலுக்கு செவிசாய்த்து கருணை பாவனையை நீங்க வெளிப்படுத்துங்க.
பூஜை
பக்தியில கூட பாட்டு உண்டுல்ல, அம்மனுக்கு கருணை உள்ளம் கொண்ட அம்மான்ட்டு, மாரியம்மான்ற பாட்டு கூட.
ஆ ஆ கருமாரி அம்மா அப்படின்னு இருக்கு இல்லையா, அதான் சொல்றாரு.
ம்.
பூஜைக்குரிய சொரூபம், அந்த பாயிண்ட் தான் சொல்றாரு. பூஜைக்குரிய சொரூபத்துல மெர்சிஃபுல் நிறைந்த தன்மையை தாரணை பண்ணுங்க. உங்க பக்தர்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், அந்த மெர்சிஃபுல் ஆகி அவங்களுக்கு அதை கொடுங்க. சுயம் உங்களை சம்பன்னமா முதல்ல ஆக்கிக்கிட்டீங்கன்னா இந்த துக்கத்தின் உலகத்துல இருந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, முடிஞ்சு போயிடும்.
ம்.
உங்களுக்கு இந்த துக்க உலகம் தெரியாது. அப்ப நீங்க என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு அவங்களுடைய துக்கத்தை மாத்த முடியும். இப்ப பரிவர்த்தனையின் மூலம் சுப பாவனையின் அலைகளை தீவிர வேகத்துடன் பரப்புங்க.
ம்.
எனது உனது என்ற குழப்பம் முடிஞ்சு போயிடும்.
ம். ஸ்லோகன் சொல்றாங்க, வீண் சங்கல்பங்கள் என்ற சுத்தி மூலமாக, சுத்தி, ஆமா ஆமா, மூலமாக பிரச்சனைகள் என்ற கல்லை உடைப்பதற்கு பதிலாக என்ன ஆகணுமா, ஹை ஜம்ப் பண்ணணுமா.
சுத்தியல் மூலமா, சுத்தியல்னு சொல்லுவோம்ல. ம்.
அதாவது உயரத்தை தாண்டி குதித்து பிரச்சனை என்ற மலையை கடந்து செல்பவரா மாறணும்.
ம்.
அதாவது நம்ம வந்து பிரச்சனையில பார்த்து கல்லை உடைச்சிட்டு இருக்காம தாண்டி குதிச்சிருங்க அப்படிங்காங்க அப்பா.
ம். ஆமா. ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, இது நடக்கலாமா அப்படி வீண் சங்கல்பத்தை உருவாக்காம ஜம்ப் பண்ணி போயிருங்க.
ம். ஆமா ஆமா, அதுவும் ஹை ஜம்ப்னு சொல்றாங்க அப்ப.
High jump.
அப்பதான் மலையே கடந்துடலான்ட்டு.
ம்.
யாரு நம்ம சொல்லுவோமே ஹனுமான் மலையை தூக்கிட்டு தாண்டினாங்க அந்த மாதிரி.
Correct. Okay, thank you sister.
Om Shanti.
Thank you Baba.
Thank you Baba, thank you.